நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய வீடியோ பதிவில் அதிக கறவைத்திறன் கொடுக்கக்கூடிய கீர் கிராஸில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடு நல்ல பெருவட்டான மாடுங்க. இந்த மாடு வந்து கறவை கேரண்டி கொடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாடு எங்கே இருக்குது, கறவை திறன் எவ்வளோ, விலை எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலையுமே பாருங்கள். அப்போ தான் மாட்டோட அனைத்து தகவலுமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து கீர் கிராஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இந்த கண்ணு பொறுக்க ஒரு பதினஞ்சு நாள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. கறவை திறனை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லிட்டரு வரலையும் கறவை கேரண்டி தரலாம் மாட்டுக்கு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. வீடியோவில் பார்க்குறத நேரில் மாடு நல்லா ஜம்முன்னு பெருவெட்டான மாடு, ஒரு பிக்கப் பிடிக்கும், ஒரு ஆட்டோ ஃபுல்லாக பிடிக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தவறலாம் சும்மா வைக்கத்தான் முடியாது. தண்ணி தவறலாம் நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடு. சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுன்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. பால் தார பாருங்க, நல்லா அருமையாக அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு காம்பும் நல்லா நீளமாக இடைவெளி விட்டு அருமையான குவாலிட்டியில் கறவை கேரண்டி கொடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மறுபடியும் மறுபடியும் மாட்டுக்கார தரப்புல வந்து மென்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. கலர் அதே மாதிரி கலரும் நல்லா சூப்பரான கலரு. இந்த மாட்டுக்கு எஸ்என்எஸ் ஃபெக்ட்லாம் நல்லா அருமையாக இருக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். இவர்கிட்ட இன்னொரு மாடும் இருக்குதுங்க, சிந்து கிராஸில் அருமையான மாடு. இந்த மாடு நெருக்கி வச்சாலும் இருபது லிட்டருக்கு மேலே கருவிய கறவை கறந்த மாடு, கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மாடு ரெண்டாம் ஈத்து ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இது கண்ணு போகிறதுக்கு ஒரு இருபத்தஞ்சு நாள் பக்கம், இருபது டு இருபத்தஞ்சு நாள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடு சொல்லியிருக்காங்க. இரண்டு மாடுகளுக்குமே டிரான்ஸ்போர்ட் வசதி தமிழ்நாடு பூரா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. இரண்டு மாடுகளுமே இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அங்கே இருக்குது. கள்ளக்குறிச்சியில் இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. கறவை கேரண்டி தர்றாங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமான. அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. அதே போல் இது போல் விற்பனை பதிவு வேணும்னா நம்மளோட சேனலோட நம்பரை நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க.